Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Thiru SR Sekar, முதலமைச்சர் ஆய்வு பண்றார், வெள்ளத்தடுப்பு மற்றும் மழைநீர் வடிகால் பணிகள் ஆய்வு பண்றார். துணை முதலமைச்சர் போய் பார்க்கிறார், அமைச்சர்கள் போய் பார்க்குறாங்க. இன்றைக்கு கூட வருவாய்த்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எவ்வளவு பெருமழை பெய்தாலும் அதையெல்லாம் சமாளிக்கின்ற வகையிலே கெட்டிக்காரத்தனமாகவும் சாமர்த்தியமாகவும் செயல்படுகிற முதலமைச்சர் இருக்கிறாருன்னு சொல்றாரு. ஆனால் எதிர்க்கட்சிகள் இவ்வளவு கடுமையான விமர்சனங்களை முன்வைக்க வேண்டிய அவசியம் என்ன?
அவசியம் என்ன இல்லை, அவசியம் ஆகிறது. அதாவது இது நம்ம சிவசுப்பிரமணியன் சார் சொன்ன மாதிரி மழை பெய்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது திட்டமிடுதலிலே கோளாறு. அதனால வந்து இது வீடு கட்டுறதுக்கு கொடுக்கக்கூடிய லைசன்ஸ்ல ஆரம்பிச்சு எல்லா வகையிலையுமே எல்லா சட்டத்திட்டங்களும் ஃபிளவுட் பண்ணப்படுகிறது. அதனால மொத்த டிசாஸ்டர். இன்னும் சொல்ல போனா மேன் மேடு டிசாஸ்டர், நாமளே நமக்கு உருவாக்கி கொண்ட டிசாஸ்டர் இது. அதனால இது இந்த டிசாஸ்டர் வேண்டுமென்றே உருவாக்கப்பட்டது. ஏன்னு கேட்டீங்கன்னா 67 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பணம் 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 அதை கொள்ளையடிப்பதற்கு அதுதான் மட்டும்தான், மீதி எந்த சட்டத்திட்டங்களும் பார்க்க இது ஏகோபித்தமான ஒரு கண்மூடித்தனமான குற்றச்சாட்டை நான் வைக்கல. அதற்கு பின்னாலதான் இந்த சட்டத்திட்டங்கள் எல்லாம் ஓரங்கட்டப்பட்டது. இப்ப பாருங்க, சிங்கார சென்னை, சிங்கார சென்னைனா காசு அடிக்கிறதுக்குன்னு ஒரு தனியா பிளான் போடுறதுக்கு இவங்களுக்கு தான் PhD கொடுக்கணும். சிங்கார சென்னைன்னு போட்டு அந்த சிங்கார சென்னையில இருந்து சீரழிந்த சென்னை சீரழிக்கிறதுக்குன்னே இவங்க போறாங்க. இப்ப உதாரணத்துக்கு நீங்க நிறைய புள்ளி உரம் கவியரசன் கொடுத்தாரு, நீங்களும் கூட நிறைய அமைச்சர்களுடைய பேச்சை கேட்டீங்க. அமைச்சர்களுடைய பேச்சுல எவ்வளவு தூரத்துக்கு ஒரு பொறுப்பற்ற தன்மை இருக்கு. மேயர் அம்மா சொல்லுது 98 96 என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம். ஆனா இன்னொரு விஷயம் சொல்லுது, இந்த குன்றும் குழியும் இருக்குமா இருக்கின்ற சாலைகளை எல்லாம் இப்போது சரிப்படுத்த முடியாது, இதெல்லாம் வந்து நவம்பர் டிசம்பர்ல மழை பின்னாலதான். என்ன இது ஒரு அறிவீனமான வார்த்தை, நான் ரொம்ப மோசமான வார்த்தையை உபயோகிக்கிறேன். அந்த பெண்டுல எல்லாம் வந்து வண்டியில குழியும் குண்டுல வந்து 2 வீலரோ 4 வீலர் கூட விட்டுருங்க, 2 வீலர் போறாங்க, முதுகுத்தண்டு பாதித்து எத்தனை பேர் வந்து எவ்வளவு பெரிய கஷ்டத்தை, அதுக்காக என்ன சொத்து வரி கட்டலையா, தண்ணி வரி கட்டலையா, டிச்சு வரி கட்டலையா, வரிக்கு மேல வரி போட்டு அந்த வரியை கொடுத்தவனுக்கு ஒரு ரிலீஃப் கூட கொடுக்க முடியாத அளவுக்கு இந்த அரசாங்கம் இருக்கிறது. அதனால இது வந்து இவர்களால் உருவாக்கப்பட்டது. இப்ப நிறைய புள்ளிவிவரம் சொன்னீங்க, அது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். கோவையில வந்து ஒரு மேம்பாலம் கட்டினாங்க. இப்ப அதுக்கு ஏதோ ஒரு பேரெல்லாம் சொல்லி இவங்க அது அந்த ஓட் பேங்கை அடிக்கணுங்கிறதுக்காக முயற்சி பண்ணாங்க. நீங்க உங்களுடைய ஜனம்ல கூட காமிச்சீங்க, ஒரு பெரிய நீச்சல் குளமாக அது காட்சியளிச்சு இந்த மழை பெஞ்ச உடனே. அதுல கூட ஒரு ஓட்டை போட்டு தண்ணி வைக்க முடியாத அளவுக்கு அதுல ஒரு பிளானிங், இம்ப்ராப்பர் பிளானிங். அதே மாதிரிதான் வரிசையா இருக்கு. இப்ப பணத்தை எப்படி அடிப்பது என்பதுல PhDன்னு இவங்க சொன்னாங்க. அதுல இந்த தூறுதல்.
இல்ல நிறைய உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு மத்திய அரசுமே நிறைய நிதி ஒதுக்குகிறது.
நீங்க
சாலை மேம்பாட்டு திட்டங்களுக்கெல்லாம் மாநில அரசு நிறைய நிதி ஒதுக்குகிறது. உள்ளாட்சி அமைப்புகளுமே நிறைய திட்டங்களை கொண்டு வருது. அப்படி நிறைய திட்டங்களை கொண்டு வந்து ஒரு பெரும் வளர்ச்சியை நோக்கிய ஒரு மாநிலமாக இருக்கு. சென்னை வந்து அதற்கு பெரும் அடையாளமாக இருக்கு. நிறைய வளர்ச்சி திட்டங்கள் இங்க முன்னுதாரணமாக சொல்றது மாதிரி இருக்கு. அதையெல்லாம் சொல்லாமல் தவிர்த்து விட்டு இது அங்கே அங்கங்க சின்ன குறை தான் இருக்கு, ஒரு சில இடங்கள்ல தான் பிரச்சனை, இதை மிகைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
நீங்க சொல்லுவது ரொம்ப ரொம்ப சரி மகேஷ். இதைத்தான் மந்திரி சொல்றாரு. நீங்க மந்திரியினுடைய வாய்ஸ், அதாவது அவர் சொன்னதை எடுத்து மக்களுக்கு சொல்றீங்க. ஒரு மா சுப்பிரமணியன் ஒரு அமைச்சர் சொல்றாரு, அங்க ஒரு பாலம் கட்டுறோம், இங்க ஒரு பாலம் கட்டுறோம், அதனால அப்படி இப்படின்னு தான் இருக்கும். என்ன பொறுப்பற்ற ஒரு பேச்சு. அப்படி இப்படின்னு தான் இருக்குமா? அப்ப நாங்க காசு வந்து அப்படி இப்படி 500 ரூபா நோட்டுக்கு பதிலா 50 ரூபா நோட்டுக்கு தான் அந்த அரசாங்கம் வாங்கிக்குமா? அதே மாதிரி இன்னொரு 2023 கோடி ரூபா வந்து இந்த புயல் தடுப்புக்கு, வெள்ளத்தடுப்புக்கான பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதுல இவங்க செஞ்சு முடிச்சதா சொல்லி புயல் வந்ததுக்கு இது வெள்ளம் வந்ததுக்கு அப்புறம் 2000 தான் பண்ணேன்னு சொல்லி கே என் நேரு சொன்னாரு. வேறொரு மந்திரி அதுக்கு பதில் சொல்றாரு, 4000 கோடி எல்லாம் ஒரு காசுங்களா, அதுல எப்படிங்க கணக்கு சொல்ல முடியும், அரசாங்கத்துல இது ஒரு செலவே இல்லைன்னு சொல்றாரு. நீங்க திட்டமிடுதல் அரசாங்கம் கொடுக்கறது, அதெல்லாம் இவங்க செயல்படுத்தல. இந்த மாதிரியான அரசாங்கத்தினுடைய அந்த இம்ப்ராப்பர் பிளானிங்னால வந்த விஷயங்கள் இது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இம்ப்ராப்பர் பிளானிங்னால இவர்கள் இந்த நாட்டை சீரழித்து கொண்டிருக்கிறார்கள். தூர்வாறுதல், இப்ப கூவம் தூர்வாடுறதுக்கு பணம் செலவு பண்ணாங்க, அந்த குப்பையெல்லாம் எங்க கொண்டு கொட்டினாங்க, யார் அள்ளிட்டு போனாங்க, அது எவ்வளவு நடந்துச்சு? தூர்வாறுதல் என்பது மொத்தத்துல கொள்ளையடிப்பதற்கான ஒரு திட்டம். அதே மாதிரி இந்த ஸ்டாம் வாட்டர், அதுவும் இதுக்கு என்ன வெரிஃபிகேஷன், யாரு போய் பார்த்து இவ்வளவு நடந்ததுன்னு எப்படி கணக்கீடு பண்ண முடியும்? ஆத்துல கொட்டினதை எப்படி அடியில போய் பார்க்க முடியும்? அதற்காகவே ஆன திட்டம் இது, அதற்காக ஒரு செயல்படுகிறார்கள். அதனால இது இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன் நான் உங்களுக்கு. நீங்க நிறைய புள்ளி விவரங்கள் சொன்னீங்க, சென்னைக்கு வந்து இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் இவங்க செலவு பண்ணியிருக்காங்க. ஆனா இதெல்லாம் வந்து மந்திரிகளுடைய வீட்டுக்கு தான் போயிருக்கு. அதிகமாக இந்த மாதிரி விஷயங்களுக்கு இவங்க நிதி ஒதுக்கீடு செய்ததாக கூறப்படுவதற்குரிய காரணமே கொள்ளையடிப்பதற்கு தான். சென்னையை பத்தி ஒரு சின்ன ஒரு பிளாஷ்பேக் பார்த்தோம்னா, ஒரு 5657 கிலோமீட்டர் ரோடுகளை கொண்டது சென்னை. அதுல தார் சாலைகள், பஸ் போற சாலைகள் வந்து ஒரு 375 கிலோமீட்டர் தான். மீதி எல்லாம் சந்து பொந்துகள் இருக்கக்கூடியது. கிட்டத்தட்ட 5270 கிலோமீட்டர் வந்து சின்ன சின்ன சாலைகள், அத்தனையும் குண்டும் குழியுமா இருக்கு, அத்தனையும் ஓட்ட உடசலா இருக்கு, அத்தனையும் பிரயாணம் செய்வதற்கு ஏதுவாக இல்லாததாக இருக்கிறது. அதுலதான் காசு உங்களுக்கு. அதுல இப்ப
நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். இப்போ கிண்டியில் ரேஸ் கோர்ஸில் வந்து அந்த நிலத்தை மீட்டதற்கு பிறகு ஒரு 4 குளங்களை வெட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 8.75 TMCக்கு தண்ணீர் அதில் தேக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு, நிறைய நீர்நிலைகளை புனரமைச்சிருக்கோம், நீர் கொள்திறன் அதிகரிச்சிருக்கோம், மழைநீர் வடிகாலை மேம்படுத்தியிருக்கோம் அப்படியெல்லாம் அரசு சொல்றதையும் பார்க்க முடிகிறது. அதற்கான பதிலை நான் அடுத்த சுற்று நிறைவு சுற்றுல உங்கள்கிட்ட கேட்கிறேன். திரு SR Sekar, அரசு ஏற்கனவே திட்டமிடப்பட்ட வெள்ளத்தடுப்பு பணிகள்லாம் முடிச்சிட்டோம், முழுமையாக முடிச்சிட்டோம். இப்போ நடக்கிறதெல்லாம் புதிய பணிகள், புதிதாக அறிவிக்கப்பட்ட பணிகள் தான் முடியாமல் இருக்கு, பழசெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நீங்கள் வந்து கோடிக்கணக்காக கொட்டிய அந்த பணம் எங்கே அப்படிங்கிற கேள்வியை மீண்டும் மீண்டும் எழுப்புவது ஏன்?
இல்ல, பழசெல்லாம் முடிச்சுட்டாங்க. புதுசா தொடருவதற்கு காரணம் புதிய பங்குக்கான ஆரம்பம். இது வந்து மேல் போக்கான ஒரு கண்மூடித்தனமான குற்றச்சாட்டு அல்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம இவர் சொன்னார் அழகா, நம்மளுடைய அறப்போருடைய இவர் சொன்னாரு, அந்த இந்தந்த திட்டங்கள் போட்டு ஏன் வந்து கொசஸ்தலை ஆறுல இருந்து ஏன் ஓவர்ஃப்ளோ ஆகி ஏன் வருது? பல்வேறு ஆறுகள், பல்வேறு தடுப்பணைகள் வந்து தூர்வாராத காரணத்தினால ஓவர்ஃப்ளோ ஆகி நிலத்துக்கு போது உள்ளூரை கொண்டு போய் முழுகடிச்சு அந்த ஊர்ல ஏராளமான சேதங்களை உண்டு பண்ணுது. யார் காரணம் இதுக்கு? ஏன் காரணம்? ஏன் தூர் எடுக்கல? இது தெரியாதா உங்களுக்கு? இந்த மழையை வந்து இப்ப புதுசா வந்துச்சு. ஏன்னா ஒரு பொறுப்பற்ற அரசாங்கம், அக்கௌண்டபிலிட்டி அண்ட் ஆன்சரபிலிட்டி இல்லாத அரசாங்கம், ஏராளமான மீடியாக்களை கையில வச்சுக்கிட்டு பொய்யை மட்டுமே தெளித்து கொண்டிருக்கிற அரசாங்கம். ஆனா அதுவே இன்னைக்கு ஒத்துக்குது. அதனுடைய மீடியாக்களை இன்னைக்கு அந்த ஆத்துல வெள்ளம், இந்த ஆத்துல வெள்ளம், இத்தனை பேர் தொகுப்பு, அத்தனை பேர் தொகுப்புன்னு சொல்லி தெரியாமல், அவர்களே தெரியாமல் தங்களுடைய உண்மைகளை இப்ப எக்ஸ்போஸ் பண்ணிருக்காங்க. அதனால நம்ம
இல்லை சார், மழை பொழிவு வானிலை ஆய்வு மையத்தை மீறிய பொழிவு இருக்குது, அதை கணிக்க முடியலை. ஆனாலும் தற்காலிகமாக நிவாரண முகாம்கள் அமைச்சிருக்கோம், தண்ணியை இறைச்சி அனுப்புறதுக்கு மோட்டார் வாகனங்களோட தயாராக நிறுத்தி வச்சிருக்கோம், எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே. அப்ப இன்னும் வருமுன் காக்கிறதுக்காக இன்னும் கூடுதலான நடவடிக்கை வேணுங்கிறீங்களா? வந்த பிறகுதான நடவடிக்கை மேற்கொள்ள முடியும்னு கேட்குறாங்க.
எதிர்கொள்வதற்கு தயாராக நீங்க ஏன் இருக்கீங்க? எதிர்கொள்ளவே வேண்டாமே. திட்டங்களை சரியாக போட்டு எங்கெங்கெல்லாம் தூர்வாரணுமோ அங்க தூர்வாங்கி, எதெல்லாம் அகலப்படுத்தணுமோ அதை படுத்தி, நகரமைப்பு திட்டத்துல வந்து என்னத்தான் ஃபாலோ பண்ணுங்கிறத சரி செய்து, ஆங்காங்கே ஊழலை நீங்கள் அனுமதிக்காமல் இருந்தீர்கள், அத்தனையுமே சரியா இருந்திருக்குமே. அதையும் மீறி வருவதுதான் எதிர்கொள்வது, இதையும் மீறி வருவதுதான் எதிர்கொள்வது. நீங்க அத்தனையுமே எல்லாமே அதாவது சகோதர நண்பர் சொன்ன மாதிரி சாதாரண மழையே வந்து தாங்க முடியாத அளவுக்கு இருக்கு. சாதாரண மழையினுடைய வடிகால் தண்ணியை வெளியே போகாம இருக்கு. நான் ஏற்கனவே குறிப்பிட்டதே சொல்றேன். பல பல நூறு கோடி ரூபாய்க்கு கட்டப்பட்ட கோயம்புத்தூருடைய GT Naidu மேம்பாலம் இந்த மழையில தெப்பக்குளமானது. அது இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாட்டுக்கு அது ஒரு கண்ணுக்கு முன்னால இருக்கக்கூடிய காட்சி, கண்ணுக்கு முன்னால இருக்கக்கூடிய சான்று. இன்னொரு விஷயம் சொன்னாங்க, நம்ம இந்த நம்மளுடைய பேச்சினுடைய வழக்கிலேயே நாம சொன்னோம், திட்டங்களை வந்து அவர்கள் சரியாக செயல்படுத்தவில்லை. பல்வேறு ஆறுகள் வந்து தூரெடுக்காத காரணத்தினால அந்த அணை தாக்கு பிடிக்க முடியல. இப்ப முல்லை பெரியாறுல இருந்து தேனி மாவட்டத்துல வந்த வெள்ளத்துக்கு காரணம் அங்க தூர் எடுக்கப்படல. அதனால ஊருக்குள்ள வெள்ளம் வந்து எவ்வளவு கிராமங்கள் மூழ்கி போச்சு, எத்தனை கோடி ரூபா நஷ்டம். இப்ப கூட நேற்றைக்கு நீங்க வந்து விவசாய சம்பந்தமா பேசுனீங்க. அந்த விவசாயத்துல ஒரு மூட்டைக்கு 40 ரூபா அரசாங்க கமிஷன், ஒரு பாட்டில் சாராயத்துக்கு 10 ரூபாங்கிற மாதிரி ஒரு மூட்டைக்கு 40 ரூபா. இன்னைக்கு ஒன்றிய அரசு தேவையில்லை, ஒன்றிய அரசு காசு கொடுக்கல, ஒன்றிய அரசு அப்படி இப்படின்னு சொன்னவங்க ஒன்றிய அரசுடைய குட்ஸ் வேகன்ல தான் நீங்க வண்டி ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அதனால இது வந்து மக்களுக்கு எதிரான அரசாங்கம், சீரழிக்கின்ற சென்னையை உருவாக்குகின்ற அரசாங்கம், மனித தவறுகளாலே மக்களை தண்டிக்கின்ற அரசாங்கம். ஆகவே இந்த இடர்பாடுகளும் இந்த சீர்பாடுகளும் இந்த ஆட்சி இருக்கின்றவரை இருக்கத்தான் செய்யும்.
பேசுவோம் சார். சார் சார் நிறைவு பகுதி. இப்போ அரசு என்ன செய்திருக்கணும், இனியாவது என்ன செய்யணும்?
நான் வந்து ஒரு பெசிமிஸ்டிக்காக, ஒரு நம்பிக்கை இல்லாதவனாக நான் பேசல. இந்த அரசால ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன்னா இது பணத்தை மட்டுமே வசூல் செய்கின்ற வசூல் ராஜாவா அரசாங்கம் இது. அதனால இதனுடைய திட்டங்கள் தீட்டுவது முழுவதுமே எனக்கு எவ்வளவு கிடைக்கும், நாங்க எவ்வளவு எடுத்துட்டு போகலாம், மேலேருந்து கீழே எவ்வளவு பங்கு, இதற்காகவே தீட்டப்படுகின்ற திட்டங்கள். அதனால எந்த நீங்க சொன்னீங்க அந்த திருப்புகழ் கமிட்டி வந்து எவ்வளவு பெரிய நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்தாங்க. 2-3 அது ஒரு கண் துடைப்பு. 2-3 ஆண்டுகளுக்கு பிறகு எதுவுமே இம்ப்ளிமெண்டேஷன் இல்லை. ஐயா சிவசுப்பிரமணியன் சொன்ன மாதிரி இம்ப்ளிமெண்ட் எதுவுமே இல்லை. நம்மளுடைய ஜெயராமன் சொன்ன மாதிரி அரசாங்கமே வந்து மக்களை ஏமாற்றி திட்டங்களை மாற்றி மக்களுக்கு எதிரான ஒரு செயல்பாடு. இதுல நீங்க வந்து என்னதெல்லாம் செஞ்சா இந்த அரசாங்கம் மாறும்? தயவு செய்து ஜனம் மூலமாக இந்த அரசாங்கத்துக்கு எந்த விதமான ஆலோசனையும் சொல்லிடாதீங்க. அதை சொல்லி அந்த ஆலோசனையின் பேர்ல ஒரு பெரிய திட்டத்தை போட்டு ஒரு பெரிய தொகையை வைத்துக்கொண்டு இவர்கள் அதை இருக்கின்ற 6 மாதத்தில் கொள்ளையடிப்ப நினைப்பார்கள். இதை இந்த எந்த ஒரு அரசாங்கம் வந்தாலும் கடந்த 100 ஆண்டுகளுக்கு முன்னால போடப்பட்ட மழைநீர் வடிகால் திட்ட இதுல தான் இந்த மேப்பே இருக்கு. புதிய வகையில் இந்த மேப் மாற்றப்படவில்லை. அப்படி மாற்றப்படுகின்ற எண்ணம் கொண்ட ஒரு அரசாங்கம் வந்தாலே தவிர இந்த சீரழிவை தடுக்க முடியாது. இந்த சீர்கேடு தொடரும். இந்த ஆட்சி தொடர்கின்ற வரை நிச்சயமாக தொடரும்.
நன்றி sir.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.